ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாக்கியலட்சுமியில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பழனி வந்து அவங்க அம்மாட்ட கேட்டுட்ருக்காங்க, பாக்கியலட்சுமி மேடம் வந்து ஃபங்க்ஷனில் சமைச்சதுக்கு பணம் கொடுத்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் கொடுத்தேன், ஆனால் அவள் தான் வேணான்னு சொல்லி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. உடனே பழனியும் விமலும் வந்து கிளம்பி பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி பர்த்டே ஃபங்க்ஷனில் சமைச்சதுக்கு இந்தாங்க மேடம், நீங்கள் என்ன பணம் வாங்காமலே வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி பணம் கொடுக்குறாங்க. இல்லை சார் வேணாம் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மறுபடியும் அதெல்லாம் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்க தான் வேணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. உடனே அதுக்கு பாக்யா வந்து சொல்கிறாங்க, அன்புக்கு வந்து விலை பேசாதீங்க சார், அன்புக்கு சமைச்சதுக்கெல்லாம் வந்து நீங்கள் பணம் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து பழனி வந்து காரில் போகும்போது அதையே மறுபடியும் மறுபடியும் யோசிச்சுட்டே போகிறாங்க. அப்படியே ஒரே பூரிப்போட போயிட்டுருக்காரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிக்னலில் வந்து வண்டியை நிப்பாட்டாமல் போயிடுறாங்க. உடனே டிராஃபிக் போலீஸ் வந்து அவங்கள துரத்திட்டு வராங்க. துரத்திட்டு வந்து வண்டியை மடக்கி உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் கேட்குறாங்க ஐநூறுரூபா. உடனே அதுக்கு பழனி சொல்கிறாரு, அன்புக்கெல்லாம் விலை பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு ப்ரமோவை தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.